வணக்கம், பாலமுருகன். நம்ம மனசுக்கு ரொம்ப சோகமா இருக்கும் போது நாம ஏதாவது ஆல்டர்னேட் நம்ம தேடுவோம். அதாவது சில பேர் சரக்கடிக்க போவாங்க, சில பேர் நல்லா சாப்பிடுவாங்க, சில பேருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காது, அமைதியாக உட்காந்துருப்பாங்க. சில பேர் அரசியல்ல வந்துகிட்டு ஈடுபட்டுக்கிட்டு அவங்க வந்துகிட்டு கொஞ்சம் அரசியல் சம்பந்தமான விஷயங்களை தேடிட்டு இருப்பாங்க. அதனால நாம ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு பரிந்துரை செய்யலாம். அரசியல்ல ஈடுபடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹை லெவல் டிப்ரெஷன் ஏதாவது உங்களுக்கு உண்டாயிடுச்சுன்னா இந்த மாதிரி சில வீடியோக்களை பார்த்து மனசுக்கு நீங்க மகிழ்ச்சியா இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபன் பண்றதுக்குன்னு நம்மளுடைய அரசியல் களத்துல ஒரு ஆள் இயங்கிட்டு இருக்கா. அப்படி அந்த ஆளுடைய வீடியோ ஒன்று இருக்கு, பாருங்க.
ஈழப்போர் இறுதிக்கட்டம். பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிற போது தலைவர் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருவார். நான் பெரிய ஜிம்முக்கு போனவன், கராத்தேக்காரன், நான் போய் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். 10 முறை இப்படி வரிசை போய் 10 முறை திரும்பி சுடணும். நாக்கு தள்ளிடுச்சு.
என்னையா நாக்கு டை மாதிரி தொங்குது, சுருட்டியா உள்ள.
அப்படி அங்கே சுற்றி பாதுகாப்புக்கு நிற்கிற ஒரு போராளி நடந்து வருவான். வரும்போது அவன் எதையுமே சொல்ல மாட்டான். எங்கள் அண்ணன் குறிப்பெறிஞ்சிருவார். நடந்து வந்து டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுவார்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
தம்பி இவ்வளவு விஷயம் எழுதிருக்கானே, நீ ஒரு தடவை தானே பார்த்த.
ஒரு பதுங்கு குழி பங்கு, அதுக்குள்ளே போகும்போது நான் எங்கள் அண்ணன்ட்ட சொல்கிறேன், நீங்கள் உடல் எடையை குறைக்கணும். ஏன்னா எனக்கு இங்கிருந்து எல்லாரும் சொல்லி அனுப்புறது, அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
எங்க ஒருக்கா சொல்லு.
அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
மர்க்கா சொல்லு.
அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீங்கள் சொன்னால் கேட்பார்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா? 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 வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
கீழே இறங்கும்போது என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது சொல்றாரு, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ராஜபக்சே இவ்வளவோ தேவலாம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான.
ஒரு இருட்டார உயிருக்கு மேலாக நேசித்த தலைவன் அவன் தம்பி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது
இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
அந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் சொல்றார், அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நம்ம ஆட்களை எல்லாம் கைது பண்ணி சிறைப்படுத்தினார்களே ஒழிய என்னைய கண்டுக்கல, கடல் எல்லையை கண்டுக்கல. எனக்கு எல்லா பொருள்களும் தடையில்லாமல் வந்து கொண்டிருந்தது. இந்த பொருள்கள் என்னென்னு உங்களுக்கு சொல்றேன். மருந்து, மாத்திரைகள், பச்சை உடை, அதாவது இந்த சீருடை.
நீ ஒன்னும் கவலைப்படாத வீரா, யார் என்ன வேணா சொல்லி போட்டோம், நீ கவலைப்படாத.
அந்த பெட்ரோல் டீசல் வரல. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இதெல்லாம் தடை இல்லாமல் எனக்கு வந்துகிட்டு இருந்துச்சு.
ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய கருத்து அது ஒண்ணுதான். பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை 1ஆம் நம்பர் டம்மி பீஸா நீ மாத்தணும், அதுக்கு தான் உன்னைய நான் வந்து அங்க அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய திட்டத்தோட தான் இவன் அங்கிருந்து போறான். அந்த போறதுக்கு முன்ன அங்க போனதுக்கு பிறகு இவன் கொஞ்சம் கொஞ்சமா தயாரிப்பா வெளியில விட்டுக்கிட்டு இருக்கான். அந்த தயாரிப்போடைய ஒட்டு மொத்த வெளிப்பாடு பாருங்க. இந்த முழுசா மாறின சந்திரமுகின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இவன் பேசக்கூடிய இந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, அத எது வழியா காது வழியா கேட்டா நம்ம தலையே வெடிச்சிடக்கூடிய அளவுக்கு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ற அளவுக்கு தான் இவன் பேசுறான். அதுவும் துப்பாக்கி சண்டை, அதுக்கப்புறமேட்டுக்கு பிரபாகரன்கிறவர் அங்க ஒருத்தர் அங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத இவன் என்னென்ன வேலை, அதாவது இவன் என்னமோ அவங்க வீட்டுக்கு போன மாதிரியும் இவனுக்கு அவர் ஏதோ சர்வீஸ் பண்ண மாதிரியும் ஒரு மாபெரும் தேசிய தலைவர் பிரபாகரன்கிற ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை இவன் எந்த அளவுக்கு குலைச்சு நாசம் பண்ணி வச்சிருக்காங்கிறதுக்கான ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. அதுவும் இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்துகிட்டு உடம்ப குறைக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுவும் பிரபாகரனை சந்தித்து இவர் கூடயே இருக்கும்போது இவர் சொன்னா அவர் கேட்பாராம். குறைந்தபட்சம் நான் என்ன சொல்றதுன்னா, நான் என்ன சொல்றதுனே தெரியல வந்துகிட்டு. அதாவது இவன் எப்பவுமே இப்படித்தான் பேசுவான், அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா 14 வருஷமா இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி கொண்டு இவன் இங்கே அலைகிறான், அதுலயும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஒரு பைத்தியம் ஒரு நாளைக்கு வந்துகிட்டு காலையில ஒண்ணு பேசும், மதியானம் ஒண்ணு பேசும். ஏன்னா பைத்தியம்னா அது அப்படித்தான் இருக்கும். ஆனா காரியமான பைத்தியம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த காரியமான பைத்தியம் களத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு பேசுதுன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய உள் விஷயத்த நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நாம வந்துட்டு அவனுடைய எதிர் அரசியலை பார்த்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இவன் பேசக்கூடிய இந்த பேச்ச நம்பி ஒரு கூட்டம் உட்கார்ந்து ஏங்குறான்னா அவனை நீங்கள் மனித உருவியில் இருக்கக்கூடிய என்ன அதுக்கு பிளாங்க் ஃபில் இந்த பிளாங்க்ல நீங்க போட்டிருக்கீங்கன்னு தெரியாது. அந்த ரேஞ்சில் இவன் இப்படி பேசக்கூடிய இந்த பேச்ச நம்பி சிலாகித்து கைத்தட்டி ஆர்கசம் அடைகிறான்னா அவனைத்தான் நம்ம ரொம்ப டார்கெட் பண்ணி பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இவன் எவனுடைய டவுசருக்குள்ள இருந்தையாவது 10-100 பணத்தை அடிச்சுட்டு போயிடுவான். ஏன்னா இவன் நைட்டு கொள்ளைக்காரங்க வர்றாங்க பாத்தீங்களா, அவனை விட இவன் பகல் கொள்ளை அடிக்கிறவன். இவன் பேச்சுல ஊரை ஏமாத்தி ஒலையில போடக்கூடிய வேலையை இவன் தெளிவா இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால இவன் எப்படி வேணாலும் பிழைச்சுக்குவான், எப்படி வேணும்னாலும் என்ன, எப்படி வேணாலும் இவன் பிழைச்சுக்குவான். ஏன்னா இவனுடைய பிழைப்பே அப்படித்தான் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். பாவம் இல்லையா இந்த தம்பிகள், அவங்க எல்லாம் எங்கிருந்து வர்றாங்க? சராசரி குப்பன் வீட்லயும் சுப்பன் வீட்லயும் அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அந்த பேரண்ட்ஸ் எவ்வளவு சிரமப்பட்டு வாழ்ந்து தான் பிள்ளைய எப்படியாவது நல்லபடியா படிச்சு ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போய் நல்லா செட்டில்மெண்ட் ஆகி அவனுக்கு கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு பார்த்து ஒரு குடும்பமா பார்த்து இருக்கணும்னு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு எல்லாருமே இதைத்தானே நினைப்பாங்க, இல்ல மாட்டாங்களா? இதான் முக்கியமான விஷயம். ஆனா இவன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வேலை ஒழுங்கா இருக்கக்கூடிய அந்த பசங்களை, இந்த சேதுன்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்கல்ல, விக்ரம் அந்த படத்துல ஆடல் பாடல்லாம் பண்ணிக்கிட்டு ஆரம்பத்துல தெளிவா வரும். அப்படி பாதி படத்துக்கு மேல என்ன பண்ணி வச்சிருவான் அந்த அந்த மென்டல் பாலா என்ன பண்ணி வச்சிருவான் கேட்டீங்கன்னா, நல்லா இருந்த மனு நல்லா இருந்த ஆளை இப்படி ஆக்கிடுவான். அந்த மாதிரி பாதி செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா இந்த பசங்க நல்லா இருந்த பசங்க ஃபுல்லா இந்த நாதாரி கிட்ட போய் அவன் பேச்ச கேட்டு ஒண்ணுக்கும் ஆகாம குப்பை தொட்டியா போய் தமிழ் தேசியம் இங்கிலீஷ் தேசியம்னு ஒண்ண பேசிக்கிட்டு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம வெளியில வந்து சோத்தால அடிபட்ட பிண்ட மாதிரி ரோடு ரோடா அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட செருப்பாலேயே அடி வாங்காத குறைய அன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. காரணம், இவன் ஒருத்தன் இங்க கிளம்பி வந்து இந்த நாட்டையே குட்டிச்சோறாக்கி நாசம் பண்ணி, கேட்க முடியுதா ஃபர்ஸ்ட் உங்களால அந்த வார்த்தையில? நாங்க என்ன சொல்றோம்னா, சராசரியா இங்க இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. ஆனால் அந்த தலைவர்கள் யாரு குடியையும் கெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல பேசவே மாட்டாங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் ராஜாஜி மற்றும் பெரியார் இவங்க ரெண்டு பேரும் இரு பெரும் ஆளுமைகள், இந்தியாவின் ஆளுமைகளாகவே நம்ம அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். காரணம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த பார்ப்பனர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா நான் இருக்கிறேன்னு பகிரங்கமா அறிவிச்சார். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த திராவிட சமுதாயத்தின் போர் முகமாக நான் இருக்கிறேன், என்னால் இயன்றவரை இந்த சமூகத்தில் அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய சூத்திர பட்டத்தை நான் ஒழிப்பதற்காக போராடுவேன் அப்படின்னு சொல்லி இரு பெரும் ஆளுமைகளாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் தங்களுடைய கொள்கைகளை பொதுமக்கள் பார்வைக்கு அறிவிக்கின்றார்கள். எந்த ஒரு பாசாங்கும் இல்லாமல், எந்த விதமான கபடமும் இல்லாமல், எந்த விதமான ஒளிவு மறைவு எதுவும் இல்லாமல் பகிரங்கமாக தனது கருத்துக்களை, அதாவது உண்மையின் கருத்துக்களை நேரடியாகவே அவர்கள் மக்கள் முன்னால் சமர்ப்பித்தார்கள். உதாரணத்துக்கு அந்த ராஜாஜி தன்னை உடம்பு முழுக்க மூளையாக இருக்கக்கூடிய மூளை இருக்கின்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ராஜாஜி, நான் பார்ப்பன சமூகத்துக்காக மட்டும்தான் பாடுபடுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா 97% இங்கு இருக்கக்கூடிய திராவிட மக்களுக்கு ராமசாமி நாயக்கர் பாடுபடுகின்றார், போராடுகின்றார். என் இன மக்களுக்கு உள்ளதையும் இழப்பதற்காக இவர் எடுத்துக்கொண்டு போய்விடக்கூடாது என்பதற்காக நான் அந்த மக்களுக்காக பாடுபடுகின்றேன் அப்படின்னு பகிரங்கமா ஓப்பன் டாக்கே அவர் கொடுக்கிறார். ஆனாலும் இருவருக்குள்ளும் என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு சிறிய கசப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது தான் முக்கியமான முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல எவ்வளவு பெரிய பண்பு இருக்கு. இரண்டு தனி நபர்கள் சந்தித்துக் கொண்டால், அன்னை மணியம்மையாரே சொல்லியிருக்கிறாங்க, நீங்க அவரை உபசரிப்பதுல ஒரு கணவன் மனைவி தோத்து போகக்கூடிய அளவுக்கு அன்பை பொழிகின்றீர்களே. அதே போல இங்க வந்துகிட்டு பெரியாரை சந்தித்தால் ராஜாஜி சொல்றாரு, காஃபி திவ்யமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு அன்பின் இலக்கணமாக இருந்த ராஜாஜி பெரியார் அரசியலில் இரு பெரும் துருவங்களாக வாழ்ந்தார்கள். அதற்கு அவர்களுடைய கொள்கை நேர்மைதான் முக்கியமான காரணம். இவ்வளவு விஷயம் நடந்திருக்கக்கூடிய இந்த திராவிட தமிழ்நாட்டில், திரு தமிழ்நாட்டில், மரியாதைக்குரிய தமிழ்நாட்டில், அவ்வளவு சிறப்பான நல்ல கருத்துக்களை உருவாக்கிய தலைவர் கொண்ட இந்த தமிழ்நாட்டில் கேடுகட்ட இப்படி ஒரு ஈன பிறவிகள், ஒரு எச்ச பொறுக்கிகள் அரசியல் களத்துக்குள்ள புகுந்துகிட்டு அந்த மாபெரும் ஆளுமைகளை கொச்சைப்படுத்துவதற்கென்று களம் இறக்கி விடப்பட்டிருக்கக்கூடிய சாக்கடை பன்றிகள் பாத்தீங்களா? இந்த பன்றிகள் சிலுப்பி விடக்கூடிய சகதியில் நனைந்து திளைக்கின்ற இந்த கடைசியில் இருக்கக்கூடிய திராவிட இளைஞர்களை, மதி மயக்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நினைக்கும் போதுதான் நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. குறைந்தபட்சமாவது ஒரு பேச்சில் ஒரு நேர்மை இருக்க வேண்டாமா? பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முன்மொழிந்தால் அவர்களுக்கு வரலாறு என்பது சுத்தமாவே கிடையாதா? தந்தை பெரியார் அவர் உயிர் நீத்ததிலிருந்து அவர் சுற்றுப்பயணம் செய்ததிலிருந்து அனைத்தும் இந்த இந்தியாவில் உலகத்தில் அவருடைய ட்ரஸ்டின் மூலம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அனைத்து தலைவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை வந்துட்டு முழுமையாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அது எந்த தலைவராக இருந்தாலும் அந்தந்த தலைவர்களுக்கு நீங்க ஆவணப்படுத்தப்பட்ட புத்தகம் இருக்கு. தேசிய தலைவர் பிரபாகரன் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த அங்கு தமிழர்களின் தமிழ் தேசியத்தின் கட்டமைப்பின் மொழி முகம் அனைத்தும் இருக்கக்கூடிய பிரபாகரனுக்கு அங்கே இருக்கக்கூடிய இலக்கிய படிமானங்களில் அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வரலாற்று படிமத்தை உருவாக்கவே இல்லையா? அதுதான் முக்கியமான கேள்வி. இவன் பேசக்கூடிய பேச்சு ஒரு ஒரு அவருடைய வீட்டில் வளர்ந்து வந்த வளர்ப்பு பிராணி நாயை விட மோசமாக பிறந்து ஒரு நாயை கண் திறக்காத ஒரு நாயை கொண்டுட்டு வந்து பிரபாகரன் வளர்த்தது போல் இவன் பேசுகின்றான். அந்த நாய் பிரபாகரன் செத்ததுக்கு பின்னாடி இந்த நாய் தான் தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்ட மாதிரி பேசுகின்றானே. உங்களுக்கு குறைந்தபட்சம் எங்களை விடுங்கள், எங்களுக்கு வன்முறையின் மீது ஒரு பொழுதும் நம்பிக்கை கிடையாது. பிரபாகரனை தமிழ் ஈழத்தில் மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள் மறுக்கிறார்கள் என்பது வேறு விஷயம். எங்களை பொறுத்த வரைக்கும் வன்முறையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சுதந்திரம் என்பது தேவையற்றது, அது நிலைக்காது அப்படிங்கிறதுல மிக நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். அமைதியின் மூலமாகவும் அகிம்சையின் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தின் மீதுதான் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அது சிறிது காலம் தாமதமானாலும் பரவாயில்லை, அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோமே தவிர ஒரு பொழுதும் வன்முறையின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நீதியும் சரி, அந்த சுதந்திரமும் சரி, அந்த வாழ்வும் சரி எங்களுக்கு வேண்டாம் என்பது எங்களோட கொள்கை. அதன் அடிப்படையில எங்களுடைய கொள்கைக்கும் அந்த பிரபாகரன் அவர்களுடைய கொள்கைக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. ஆனாலும் அந்த இனத்தை காப்பாற்றுவதற்காக அவர் போராடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக நாம் அவரை நம்ம ஆதரிக்கிறோம். ஆனா இது அனைத்தும் வரலாற்றில் பதிவாக இருக்கிறதா இல்லையா? அதில் சீமான் அப்படிங்கிற இந்த கேடுகெட்ட நாலாம் தர, அந்த நாலாம் தர பொறுக்கியின் இடம் வரலாற்றில் எந்த இடத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? அங்கே இருக்கக்கூடிய இலக்கியவாதிகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அங்கே இருக்கக்கூடிய கவிஞர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டு, வெறும் காதல் பாட்டும் இலவு பாட்டும் எழுதிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி துரோகிகளும் பொறுக்கிகளும் நாலாந்தர நரிகளும் எல்லாம் உள்ள புகுந்து நாசம் செய்வதை அம்பலப்படுத்த வேண்டாமா? நாங்கள் தான் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இவன் ஒன்னாம் நம்பர் பொறுக்கி, RSS அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அடியாள், சமூகத்தை ஒட்டுமொத்தமாக சிதைத்து நாசம் செய்வதற்கென்று அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அடியாள் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இலங்கையில் இருக்கக்கூடிய பெருமக்கள் இந்த மாதிரி பொறுக்கிகளை என்பது அவங்களுடைய ஐடென்டிபிகேஷனை ஃபர்ஸ்ட் நீங்க கேளுங்க. பிரபாகரன் இத்தனாம் தேதி இந்த ஃபங்க்ஷனுக்கு போனார்னா இந்த நாய் எந்த இடத்துல இருந்தது என்பதை நீங்கள் அம்பலப்படுத்துங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆகையால் நீங்கள் அம்பலப்படுத்தாத வரை இந்த பொறுக்கி நாளொரு பொய், பொழுதொரு பொய், விடிஞ்சு எதிர்ச்சா இன்னொரு பொய், போதையை போட்டுட்டு இன்னொரு பொய் பேசுவான். ஒழுக்கம் கெட்ட கேடு கெட்டவனின் பேச்சு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருப்பதற்கு காரணம் உங்களது மிக நீண்ட அமைதியும் மௌனமும் தான் அதற்கு காரணம். ஆகவே ஈழ எழுத்தாளர்களே, ஈழ கவிஞர்களே, உடனடியாக இந்த கேடுகெட்ட அயோக்கிய சீமானின் அந்த பொய் நாடகத்தை அம்பலப்படுத்துங்கள். பிரபாகரனின் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக எழுதுங்கள். அதில் இந்த நாய் எந்த இடத்தில் நின்றிருக்கிறது என்பதை நீங்கள் இந்த உலகத்திற்கு அறிவிக்க வேண்டியது காலத்தின் முக்கியமான கடமை.
ஆரம்பிக்கலாங்களா?